பிராண்டி செய்திகள். ராகுல் பாராட்டு, கனிமொழி பதிலடி, கூட்டணிக்குள் கலைபரம். வணக்கம் தமிழ்நாடு, இது உங்கள் ராகினி. டெல்லி டு சென்னை இப்ப ஒரு புது பஞ்சாயத்து ஆரம்பமாகிருக்கு. கலக்கிட்டீங்கன்னு RahulGandhi ஒரு பக்கம் பாராட்ட, நீங்க தான் தலையிட்டு சரி செய்யணும்னு கனிமொழி பட்டன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. என்ன நடக்குது திமுக காங்கிரஸ் கூட்டணியில? தொகுதி பங்கீடா இல்ல அதிகார போட்டியா? இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பார்த்து அதிமுக போடுற கணக்கு என்ன? இதோ அந்த அனல் பறக்கும் விவரங்கள். நாடாளுமன்றத்துல கனிமொழி பேசுனத பார்த்து RahulGandhi சூப்பர்னு பாராட்ட, அந்த சந்தோஷம் ஒரு நிமிஷம் கூட நீடிக்கல. பாராட்டு இருக்கட்டும் ராகுல்ஜி, ஆனா தமிழ்நாட்டுல உங்க ஆளுங்க பண்ற அலம்பல நீங்க தான் சரி பண்ணணும்னு கனிமொழி அங்கேயே செக் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் இப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக இதையெல்லாம் பார்த்து உள்ள நுழைய கேப் தேடிக்கிட்டு இருக்காங்க. திமுக எங்க கிட்ட கெஞ்சுதுன்னு எடப்பாடியார் சொல்ல, நீங்க தான் சசிகலா கால்ல விழுந்தீங்கன்னு ப சிதம்பரம் வம்பிழுக்க, இவங்க ரெண்டு பேரோட சண்டையில மக்கள் தான் இப்போ பாவப்பட்ட ஜீவன்கள். மக்கள் கேக்குறாங்க, ராகுல் பாராட்டுனா எங்களுக்கு என்ன, கனிமொழி பதிலடி கொடுத்தா எங்களுக்கு என்ன? அஞ்சு வருஷமா வரி பணத்தை வாங்கிட்டு ஒரு மழைக்கு சென்னைய மிதக்க விடுற திமுகவும், பதவிக்காக யாரு கால்லையாவது விழுந்துட்டு இப்ப கொள்கை பேசுற அதிமுகவும் மக்களுக்கு என்னதான் செஞ்சீங்க? ஊழல்னு சொன்னா திமுக அதிமுகவ கைய காட்டுது, வாரிசு அரசியல்னு சொன்னா அதிமுக திமுகவ கைய காட்டுது. ஆனா ஒரு ரோடு போடவோ ஒரு வேலையற்ற இளைஞனுக்கு வேலை தரவோ இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உருப்படியான திட்டம் இருக்கா? கண்ணா, அரசியல்ல பாராட்டுங்கிறது வெறும் ஐஸ் வைக்கிறதுக்கு தான். ஆனா அந்த பாராட்டுக்கு பின்னாடியே சரி செய்யுங்கன்னு வர்றதுதான் உண்மையான அரசியல் குத்து. திமுக அதிமுக ரெண்டு பேருமே ஒருத்தர ஒருத்தர் திட்டுறதை விட்டுட்டு எப்ப மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒருத்தர் கால்ல விழறத பெருமையா பேசுறாங்க, இன்னொருத்தர் பாராட்டினத அரசியலாக்குறாங்க. ஆனா தம்பி, மக்கள் இப்போ ரொம்ப உஷார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க ரெண்டு பேரோட கால்ல விழும் கலாச்சாரத்துக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a battle of words, but people want works boss. கனிமொழியோட இந்த புகாருக்கு ராகுல் என்ன செய்ய போறாரு? அதிமுக இத பயன்படுத்தி கூட்டணிக்கு அஸ்தாரம் போடுமா? திராவிட அரசியலோட அடுத்த மூவ் என்ன? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் வார் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இனிமேதான் ஆட்டம் உச்சகட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ்.